ஆரோக்கியமான ஆவாரம்பூ அல்வா தான் சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
அல்வாங்க வந்து பல வெரைட்டி வச்சுருப்பாங்கண்ணா. அது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 150 ரூபாயில் ஆரம்பித்து ஒரு 300 ரூபா, 350 ரூபா, 400 ரூபா வரைக்கும் விற்பாங்கண்ணா. இந்த ஆவாரம் பூவே வந்து கிட்டத்தட்ட 480 ரூபாயிலேருந்து 500 ரூபா, 550 ரூபா கிடைக்கும். அந்த மாதிரி எங்கேயுமே கிடைக்காத இயற்கையான ஆவாரம் பூவை பறித்து அல்வா செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. இன்னைக்கு ஆண்டி கம்மாவில் அற்புதமான ஒரு பொழுது.
சோறு போட போகிறாங்களா என்ன?
இல்லை, நான் சோறு போடுறவங்க இன்னைக்கு வரல, அது ஞாயிற்றுக்கிழமை.
அண்ணா, நாங்க பந்திக்காகலாம் உட்காரலானே இங்க. நாங்க பந்தியில வைக்கிற ஒரு பொருளுக்காக வந்து உட்கார்ந்துருக்கிறோம் இங்க.
எங்கேயுமே கிடைக்காத ஒரு ஆரோக்கியமான அல்வா தான் கிண்ட போகிறோம்ண்ணா. நிறைய இடத்துல சொல்லுவாங்க இருட்டு கடை அல்வானா சுவை அதிகம்னுவாங்க. அதனால தான் நாங்கள் அந்தி நேரத்தில் வந்திருக்கோம். இந்த அந்தி நேரத்தில் வந்து நல்ல ஆரோக்கியமான ஆவாரம் பூவை பறித்து அதில் எப்படி அல்வா கிண்டுறோம் அப்படின்றதான முக்கியமானது. அதாவது நம்மளாம் பார்த்தோம்னா கிடைக்கும் போது பறித்து நம்ம பிரியாணி செஞ்சுருக்கோம். ஏன் நம்ம டீ காலையில் எழுந்திரிச்சு டீ குடிக்கும் போதே ஒரு 2 பூவை பறித்து அப்படியெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். கிடைக்கிற இடத்துல நம்ம பயன்படுத்துகிறோம். நிறையா பேருக்கு இதெல்லாம் கிடைக்காது. கிட்டத்தட்ட 480லேருந்து 500 ரூபாய் வரைக்கும் ஒரு கிலோ பூவுன்னு விலையேவும்.
பா
கண்டிப்பாண்ணா.
அந்த மாதிரி விலை உயர்ந்த பூ, ஆரோக்கியமான பூ. அதனால தான் இன்றைக்கி நம்மளுக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு விருந்தை எடுத்துகிட்டு போய் நம்ம தோட்டத்தில் சமைக்க போகிறோம். அதுக்காக தான் என்றைக்கும் மறக்காத ஆவாரம் பூ ஆயாவை இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம்.
ஆமாம், ஆவாரம்பூ எங்கே இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா தெரியும், கண்டிப்பா வாங்க, கூட்டிட்டு போறேன்.
எங்கள் ஊர் கோடியக்கரைனா அங்கே கிடைக்கும் ஆவாரம் பூவுங்கிறது.
வேற இருக்குது.
சில ஊரில் வந்து ஆவாரம் பூவே கிடைக்காது. அதனால 400 ரூபா 500 ரூபா வரைக்கும் காஞ்சி, அதாவது காய வச்சு எடுத்துகிட்டு போவாங்க.
பொடி
கிலோ கணக்கில் பூவாகவே எடுத்துகிட்டு போவாங்க, காய வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. வாங்குறவங்க அதை அரைச்சிக்குவாங்க.
ஒரு சில இடத்துலலாம் பார்த்தோம்னா அல்வாங்க வந்து பல வெரைட்டி வச்சுருப்பாங்கண்ணா. அது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 150 ரூபாயில் ஆரம்பித்து ஒரு 300 ரூபா, 350 ரூபா, 400 ரூபா வரைக்கும் விற்பாங்கண்ணா. ஆனால் இந்த ஆவாரம் பூவே வந்து கிட்டத்தட்ட 480 ரூபாயிலேருந்து 500 ரூபா, 550 ரூபா கிடைக்கும். அது கூட ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. உங்களை காய வச்சு பதப்படுத்தி பவுடராக தான் கிடைக்கும். அந்த மாதிரி எங்கேயுமே கிடைக்காத இயற்கையான ஆவாரம் பூவை பறித்து அல்வா செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஆரோக்கியமான ஆவாரம்பூ அல்வா தான் சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இதெல்லாம் இயற்கை நம்ம கொடுத்த வரோம்னா.
கண்டிப்பா
நம்ம இடத்துல வந்து நம்ம ரசிகர்கள்லாம் வந்தாங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் இடத்த கூட்டிகிட்டு வந்து டீ, வெளியே டீ, சங்குப்பூ வச்சுருக்கோம், சங்குப்பூவில் டீ, அந்த மாதிரி வித்தியாசமாக டீலேருந்தே நம்ம விருந்து கொடுக்குறதுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்மளுக்கு இயற்கை கொடுத்த வரோம்.
ஆவாரம்பூ அல்வாவுக்கு பறிக்கிறாங்களா? அவங்க அத்தை ஊரில் இருக்க அவங்க அத்தானுங்க செஞ்சு கொடுத்தா நாளைக்கு எடுத்துகிட்டு போகிறாங்களாம். எப்படியே
சூப்பர்ரா. யாரோ அழுகுறாங்க அந்த பக்கம், பார்த்தீங்களா இல்லையா?
ஈஸ்வரி அக்காவா?
ஆவாரம் பூ காட்டில் ஒரு அவலக்குவல் குரல்.
குவல் குவலா?
ஆவாரம்பூவே நீ வா வா.
ஆவாரம் பூவை அல்வாவை சாப்பிட்றோம், அதனுடைய ஆரோக்கியத்தையும் பார்க்குறோம். பூ நிறையா இருக்குன்னு பார்க்காத, ஆடு விட்ட மிச்சம் தான் பார்க்குது பாரு. நம்மளுக்கு பூரா பறிக்கிறாங்க. நீ அம்மா நிற்கிது பாரு.
ஆவாரம்பூ ஆடு சாப்பிடுமா?
ஆ,
அப்புறம் எப்படி இவ்வளோ இந்த தோட்டம் ஃபுல்லாக இருக்குது?
அது சாப்பிட்ட மிச்சம் தான் சார்.
ஆவாரம்பூ ஆடு சாப்பிடாதுடா, இங்கே பாரு.
ஆடு சாப்பிடு சார்.
இந்த ஆவாரம் பூ காஞ்சிச்சேன்னு நினைக்கக்கூடாதுன்னா நிறையா இடத்துல நம்மளுக்கு பதப்படுத்தின தூள் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்பூன் டெய்லி அதை நல்லா கலக்கி குடிச்சு, தண்ணியில் கலக்கி குடிச்சிட்டே வந்தோம்னு வைங்களேன், நம்மளுக்கு சோர்வே இல்லாமல் அன்றைக்கி ஃபுல்லாக
எது சோறு இல்லையா?
சோறு இல்லைடா, சோர்வு.
சோறுயா?
ம் ம்
நான் வேறு சோறு இல்லையா கேட்டீங்க.
அந்த சோர்வே இல்லாமல் அன்றைக்கி ஃபுல்லாகவே ஆரோக்கியமாக இருக்கலாம்ண்ணா. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த ஆவாரம் பூவை தொடர்ந்து சாப்பிட்டே வந்தோம்னா நிறையா பேருக்கு என்னதான் தண்ணி குடித்தாலும் தாக அடங்காது தாக அடங்காதுன்னுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க இது தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிக்கலாம். உடல் பருமனை குறைக்கிறவங்க இந்த ஆவாரம் பூவை தொடர்ந்து சாப்பிட்டு வரலாண்ணா. குழந்தையின்மை பிரச்சனை உள்ளவங்களும் இந்த ஆவாரம் பூவை ஏதாச்சும் ஒரு வகையில் நம்ம வாரத்துக்கு ஒரு முறையா ரெண்டு முறையோ தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வரலாம். அது நீங்கள் நாங்கள் ஏற்கனவே வச்ச மாதிரி பிரியாணியாகவும் செய்யலாம், டீயும் கலந்து குடிக்கலாம். இந்த மாதிரி ஆவாரம் பூ சாம்பாரும் வைக்கலாம்.
சாம்பாரும் வைக்கலாம்.
இதுக்கு மேலே இன்னும் நம்மளுக்கு சீசன் கிடைக்கும் போதெல்லாம் இன்னும் ஆவாரம் பூவில் இன்னும் ஏகப்பட்ட உணவுகள் வித்தியாச வித்தியாசமாக நாங்கள் கஷ்டப்பட்டு இதே மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து பறித்து எதுக்காக இந்த வீடியோலாம் போடுறோன்னா, ஏதாச்சும் ஒரு விதத்தில் நீங்கள் இந்த ஆவாரம் பூ எடுத்து உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் சமைச்சு ருசித்து ஆரோக்கியமாக இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இவ்வளோவும் நாங்கள் பார்க்குறோம். எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு இயற்கையான மருத்துவ குணங்கள் கிடைக்குதோ அதெல்லாம் ஒவ்வொன்றா நம்ம வீடியோவில் காட்டிட்டோம்.
ஒரு 10 பேருக்கு 20 பேருக்கு அல்வா செய்யறதுனா இந்த அளவில் போதுண்ணா.
கொட்டு பாப்பா, பாதி இலை தான் வச்சுருப்பீங்க அதில்.
இவ்வளவு இருக்கு. ஆமாண்ணா, எல்லாம் இருந்தாலும் பூவும் இருக்குது இல்லைண்ணா.
அதான் நான் சொல்லுன்னு பார்த்தேன்.
நம்ம செய்முறையில் செஞ்சோம்னா 1லேருந்து 1.5 கிலோ வரைக்கும் ஆவாரம் பூ ஆரோக்கிய அல்வா வந்து செய்யலாம்ண்ணா.
இதையும் எடுத்துக்கலாம் இல்லைண்ணா.
முட்டு முட்டுனா
எதுவா இதழ் மட்டும்தான் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வண்ணமும் சுவையும் கரெக்டாக இருக்கும்.
இந்த மாதிரி இதில் மட்டும் எடுத்துக்கிறோம்.
நான் ஆவாரம்பூ பறிச்சுட்டு வந்து அது ஆயிரத்துக்குள்ளேயே மழை வந்துருச்சுண்ணா. அந்த மழையிலே ஜாலியாக குளிச்சுட்டு
ஆமாண்ணா.
ம்
திரும்ப ஃப்ரெஷ்ஷாகி ஆவாரம் பூ அல்வா கிண்ட போகிறேண்ணா. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக கிண்டுனா தான் தக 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 மின்னும்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் மழை பெஞ்சிருக்கு, குளிக்கலாம்னு எப்படி?
இல்லை, நான் நைட்டே குளிச்சுட்டேன்.
மழையில் நினச்சிட்டே குளிக்கிறது ஒரு சந்தோஷம் தானே.
புது மழைண்ணா, புது மழை.
கண்டிப்பாண்ணா.
அதிக பேருக்கு தெரியாத ஆவாரம்பூ அல்வா சும்மா அட்டகாசமான முறையில் ஆரிய பொருளை வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை பார்க்குறோம். பூ பார்த்தேன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குதே. நெய்னா பசுமாட்டு நெய், பண்ருட்டி முந்திரி, இது எந்த ஊருன்னு தெரியல, திராட்சை, சோள மாவு, சீனி. அக்கா வராங்க ஆவாரம்பூ அல்வாவுக்கு. இப்போ ஒரு சில பொருள்லாம் அரைக்க வேண்டியது இருக்குது. ஒரு
ஒரு சில பொருள்கள் இல்லைப்பா, ஒரே பொருள்.
பூனா
இருக்கிறதே சில பொருள் தான் இருக்குது.
சில பொருள் தானா?
இதே மாதிரி காம்பு எதுவுமே இல்லாமல் சுத்தமாக இதழ் இதழாக எடுத்துக்கிறோன்னா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மையாக அரைச்சி கொண்டு வரணும். ஆவாரம்பூ சும்மா அட்டகாசமாக அரைச்சிட்டு வந்தாச்சுன்னா இப்போ அது எப்படி நம்ம அல்வா கிண்டுறோம்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு 100 கிராம், 100லேருந்து 150 கிராம் நெய். இந்த அல்வாக்கு மட்டும் நெய் அளவே சொல்ல முடியாதுன்னா, ஏன்னா நம்மளுக்கு அல்வா பதம் வர வரைக்கும் நெய்யை ஊற்றி கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த தலை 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 தலைன்னு சாஃப்டாக கிடைக்கும்.
கிண்டிக்கிட்டே இருக்கு.
150 கிராம் இப்போ சேர்த்துருக்கோம்.
சேர்த்துக்கணும். ஆனால் நெய் காஞ்சி போயிடுச்சுன்னா
காஞ்சி போயிடுச்சு. எங்கே போச்சு?
ஊருக்கு போச்சு.
இப்போ முந்திரி சேர்க்குறோம்.
ஒரு 100 கிராம் முந்திரிண்ணா.
ஆறு
ரொம்பவும் கலர் மாறக்கூடாது.
திராட்சை,
இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு 100 கிராம் அளவுக்கு திராட்சை.
அது முந்திரி.
இந்த திராட்சை வந்து அப்படியே பொங்கி வரும் பாருங்க.
நெய்யோட தாளிப்பே தாளிப்பு தான், அப்படியே
ஆமாம்,
என்ன இது?
மனத்தை தூக்குதுண்ணா. ஆவாரம்பூ.
ஆவாரம் பூ அரைச்சது
அருமை அருமை.
ஒரு 150 கிராம் நெய்யில் 100 கிராம் அளவுக்கு முந்திரி, 100 கிராம் அளவுக்கு திராட்சையை போட்டு வறுத்துட்டு தான் நம்ம இந்த ஆவாரம் பூ அரவையை சேர்க்கணும்.
எல்லாம் எவ்வளோ எடுத்துருக்கோங்க?
பூவானா ஏன்னா இலை வந்து பறிக்கிறோம் பறிக்கிறேன்ட்டு போட்டி போட்டாங்க பாருங்க ரெண்டு ஆயாக்களும்.
ஓ சரி.
ஆமாம்.
சாயங்காலம் நேரமாக கூட்டிகிட்டு போனோமா, என்னடா அல்வா சாப்பிட்டு வீட்டுக்கு போவாங்கன்னா விட மாட்டாங்க போலியா, இந்த கொண்டு வந்த பையன் நிறைக்காம போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாதி மரத்தை பாதி செடியை எல்லாம் பிடிக்க போட்டாங்க. ஒரு பவுல் ஃபுல்லாக கிடச்சுன்னா அது கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஆறேழு நாளா ஆவாரம்பூ ஆயாவக்காடா, நீ போகும் பாதையில் தட்டை வச்சிருந்தனே.
அங்கதான் நிற்கிறாங்கடா அவங்க.
ஏன்னா அடி பிடிக்காம இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும்னா செத்த நேரம்.
எது இப்போ அது அடி பிடிக்குது? அம்மா தண்ணியை ஊற்றிட்டு எப்படிம்மா அடி பிடிக்குது? என்னம்மா நீ பேச்சு பேசுற? கண்ணு தெரியாத ஆயா ஓட்டம் உடச்சல் பூசந்து பூசாலாம் கூப்பிட்டு வந்து வீடியோ போட்டோம்னா என்ன பண்ணும்? பட்டை மட்டும் சிக்னல் மேட்டு ஹைவே சிக்னல் மாரி 3 தான் இருக்கு, நீ 4 வச்சிருக்கிறா.
ஏன்டா நானும் புருஷன்
இதில் 1 மணி நேரம் மேக்கப்பு, ஒரு கேன் ஒரு வாட்டர் can தண்ணி வேறு ஒரு கேன்
மேக்கப்பு. ஏ
ஐயோ அண்ணா, இதெல்லாம் எடுத்துடாதீங்கண்ணா.
ஏ பர்ஸில் வந்து பேரில் வெளில வச்சுருக்காங்கடா.
பர்ஸில்.
அண்ணா இதெல்லாம் எடுத்துடாதீங்க.
நாங்கள் ஃபேர் அண்ட் லவ்லியெல்லாம் எடுக்க மாட்டோங்க, நாங்கள் இயற்கையாக தான் இருப்போம்.
நாங்கள் பேரில் இல்லை.
அந்த ஆவாரம் பூவை அல்வாவை மாற்றுறதுக்கு உண்டான பொருள் இதானே சோள மாவு.
சோளமாவா?
நம்ம இப்போதைக்கு ஒரு 300லேருந்து 400 கிராம் தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கிறோம்.
நீங்கள் உங்கள் ஊர் பக்கம் கம்மா இருந்துன்னா கரைச்சி விட்ருவீங்களா? கோடிக்காராக்கா
அவங்க ஊரில் கடல் தாண்டா இருக்கு.
கடல் தான் இருக்குது.
மாவுலேயே சீக்கிரம் கரையக்கூடிய மாவுண்ணா சோள மாவு. ஒரு கட்டி கூட இல்லாமல் இருக்குங்களா,
ம், பால் மாதிரி ஆயிடுச்சு.
பால் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம கொதிக்கிற ஆவாரம் பூவில் சேர்க்க போகிறோம். இது வரைக்கும் அக்கா கிண்ணது வேஸ்ட்டு. காரணம் என்னென்னா ஆவாரம் பூ நெய்யில் போட்டு தண்ணியாக தான் இருக்கும், அதனால் கிண்ட வேண்டாம். நம்மளுக்கு அந்த பச்சை வாடை மட்டும் போனால் போதும். இதுக்கப்புறம் இப்போ நம்ம சேர்க்குறோம் பார்த்தீங்களா அந்த சோள மாவு, இதுக்கப்புறம் தான் கிண்டிக்கிட்டே அல்வாவை மாற்றணும்.
உடனே கெட்டி ஆயிடுச்சுல.
கெட்டியாக இருக்குண்ணா.
கட்டியாயிரும்ண்ணா.
இந்த நேரத்தில் திரும்ப ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறோண்ணா.
இந்த கடாயில் சுற்றி எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வரணும் நம்மளுக்கு.
ஆவாரம்பூ அல்வாவுக்கு தேவையான ஜீனி போட போகிறோம்னா சேர்த்துக்க போகிறோம்னா.
சாரிங்க, அண்ணா சில காரைக்குடியில் இருக்குது, இங்கே இல்லை. கிண்டிக்கினே இருக்குண்ணா, இதெல்லாம் பார்க்கவே கூடாது, கிண்டிக்கினே தான் இருக்கும், கொஞ்சம் கூட கிண்டாமல் இருக்குது.
இப்போ ஒரு 100 கிராம் அளவுக்கு திரும்ப நெய் இப்படி ஆஃப் பண்ணி வேறு பாத்திரத்தில் நம்ம ஊற்றி ஒரு கால்லேருந்து அரை மணி நேரம் ஆற வைக்கிறோம்னா அப்போ நம்மளுக்கு அருமையான ஆவாரம்பூ அல்வா நம்மளுக்கு சூப்பராக கிடச்சிரும்.
எப்படியா
திரும்ப கொஞ்சமாக நெய் சேர்த்து அல்வாவை ஆற வைக்க போகிறோம்.
நீயே தேன் மாரி இருக்கு பார்த்தேனா? அதாவது நம்ம பார்க்குற பார்வையில் தானே இருக்குது. பாருங்க சார், பாருங்க, வாங்கம்மா வாங்க. உங்கள் வீட்டில் விசேஷங்கள்லையும் சரி, திருவிழா காலங்களும் சரி, ஒரு சுப நிகழ்ச்சியிலும் சரி, அல்வா நிறைய பேர் கொடுத்துருப்பீங்க. ஆனால் இந்த மாரி ஆரோக்கியமான அல்வா katrathukaialavu வச்சால நம்ம சென்ட்ராயன் வந்து இப்போ உங்களுக்கு தரமாக கொடுக்க போகிறோம். வேணுன்றவங்க பாசமாக வந்து வாங்கிட்டு போங்க, காசு கிடையாது. வாங்க வாங்கம்மா வாங்க. ஆவாரம் பூவை ஆட்டு சாப்பிடுது. ஆவாரம் பூவை இப்போ அல்வாவாக நம்ம சாப்பிட போகிறோம்.
இப்போ நம்ம அதை ஆற வச்சு தான் நம்மளுக்கு அல்வா மாதிரி நம்மளுக்கு தலை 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 தலைன்னு கிடைக்கும்.
என்ன அல்வா சாப்பிட்ற நீங்க?
அல்வா அல்வா சாப்பிடலாம் சொல்கிறேன், இங்கே அலேக்கா அடிக்குதுண்ணா.
அல்வா சாப்பிடா நீங்க?
இதெல்லாம் தூக்கிட்டு போடும்.
இங்க பாரு, அல்வாவோடய சுத்துறத.
வாழை இலை கிடைக்கலண்ணா, அதனால வாழை இலை மாரி தட்டு எடுத்துருக்கோம்.
அப்போ பாருங்கள், கொஞ்சம் அங்கே மக்கள்கிட்ட காட்டுங்கண்ணே.
மழையில் நனைச்சிருந்துச்சுண்ணா. பட்டிக்காட்டில் பிறந்த பத்மணிக்கு ஒரு கப்பும், கடலோர பகுதியில் அடித்து வந்த கண்மணி அக்காவுக்கும் தரமான அல்வா கொடுக்க போகிறோம்.
நான் பேசினா பேசிகிட்டே இருக்கணும் அடுத்து மழை வர வரைக்கும். ஏன்னா மழையில் ஆரம்பிச்சு மழை முடிஞ்ச உடனே நம்ம வீடியோ முடிக்கலாம்னு சொல்லி தானே இந்த இடத்துல வந்து காத்துட்ருக்கோம். ஏன்னா திரும்ப குளிக்கிற மாதிரி எல்லாம் ஓடிடுவோம் நான், அப்புறம் எஸ்கேப் ஆகிடுவோம்.
ஆமா, கண்டிப்பா.
அதனால் அல்வா சாப்பிட்ருவோமா?
அல்வா மாதிரியே ஆடுதா?
பார்த்தீங்களா?
பாருங்க மக்களே,
Happy birthday to you. Happy birthday சென்றாயா.
கரண்டியை வாயில் விட்டுறக்கூடாது.
<laughs>
எப்படி
அல்வா செம்மையா வந்திருக்கு. அந்த ஆவரம்பூ வாடை வந்து அவ்வளவா
அதான்
சின்சியராக பேசுகிறாங்க.
தெரியல.
இல்லை இல்லை
யாரும் சும்மா சாப்பிட கொடுத்தா கூட அதோட கசப்பு தன்மை இருக்கும். அந்த இது கிடையாது இதில் வந்து.
சூப்பராக இருக்குது. ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடியே
25 முன்னாடி.
பார்க்கல.
சாப்பிட்ருக்கணும்னு சொன்னேன். ஆற போட்டு சாப்பிட்றேன்னா ஆனால் இனிப்பாக இருக்குது.
ஆமாடா, நீ சொல்கிற கரெக்டு தான். 25 வருஷத்துக்கு முன்னாடியே நீ லவ் பண்ணுற பொண்ணுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருந்தீங்கன்னா உனக்கு கரெக்டாக இருக்கும்.
இல்லை 10 வருஷம், 10 வருஷம்
கரெக்டு தான்.
ரைட்டு,
இந்நேரம்
இப்போ 25 வருஷத்துக்கு அப்புறம் கொடுத்து என்ன பண்ணுறது?
25 வயசுல நான் கொடுத்துருக்க வேண்டிய அல்வா 15 வருஷம் லேட்டாகி கொடுக்குறேன். ஆக மொத்தம் 40 வருஷம் ஆயிடுச்சு கண்மணி அப்படின்ற.
நல்லா இருக்குண்ணா. ஆவாரம் பூங்கிற அந்த மணமும் நெய்யோட சுவையும் ரொம்ப சூப்பராக வந்திருக்குண்ணா.
இந்த அல்வாவுடைய பதம் எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி அல்வாவோட பதம் வந்திருக்கு. கடையில் கூட எந்த அளவுக்கு முந்திரியும் திராட்சையும் சேர்க்க மாட்டாங்க, ஏதோ அங்கங்கே தெரியிற மாதிரி சேர்ப்பாங்க. ஆனால் நம்ம எதுக்காக இந்த 100 கிராம் முந்திரி 100 கிராம் திராட்சை போட்டோம்னா நம்ம அந்த அல்வாவை சாப்பிடும்போது ஏற்கனவே அல்வா நம்ம இனிப்பாக இருக்கும், அதோட இனிப்பு இன்னும் கூடுறதுக்கு வந்து அந்த திராட்சை ஒவ்வொரு வாயும் கடிக்கும் போது அந்த நரநரப்புக்காக அந்த முந்திரி இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னா, எதனால் எல்லாருமே இந்த ஆவாரம் பூ மனம் கம்மியாக இருக்குது, சுவை அதிகமாக இருக்குது அப்படின்றாங்கன்னா, அந்த நெய், அந்த பசுமாட்டு நெய் சேர்த்தோம்னா அதோடைய அந்த ஆவாரம் பூக்கு உண்டான அந்த பச்சை வாடையெல்லாம் கம்மி பண்ணிவிட்டு நம்மளுக்கு அல்வாவோட ஃபீல் நம்மளுக்கு அப்படியே கொடுக்கணும்.
செம்மையாக இருக்குது.
இதே மாதிரி வித்தியாசமான அல்வாலாம் நீங்களும் உங்கள் நண்பர்களும் குடும்பத்தாரோட ஒன்றா உட்காந்து ஜாலியாக சாப்பிட்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் வீட்டு சுபநிகழ்ச்சிக்கு கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணி katrathukaialavu கூப்பிடுங்க. katrathukaialavu குடும்பத்தோடு வந்து சமைச்சு கொடுக்க நாங்கள் தயார். சாப்பிட நீங்கள் தயாரா?
சாப்பாட நீங்கள் தயாரா?
இதே மாதிரி மருத்துவமான சமையலாக இருக்கட்டும், மகத்துவமான சமையலாக இருக்கட்டும், தொடர்ந்து வர உங்களுக்காகவே காத்துட்ருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலில் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லையும் பேஜ் இருக்கு, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. katrathukaialavu பாண்டி.